ஆனால் இந்த திருவள்ளுவர் ஸ்கூலில் வந்து ஒரு மாணவி இறப்பு காரணம் இது வரைக்கும் என்னன்னு தெரியல. நம்ம கலெக்டர் வந்து கவர்மெண்ட்டை சப்மிட் பண்ணிட்டோங்கிறாங்க. ஒரு குழு ஒன்றா அமைச்சிருக்கீங்க. இப்போ என்னென்ன அது இறப்பு காரணம்?
இல்லை, அது முழுமையாக அதுக்கான காரணம் வந்ததுக்கு பிறகு நான் சொல்லேன். அரைக்குறையாக நாங்கள் சொல்லக்கூடாது. நாங்கள் இந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்ததுக்கு முன்னாடி முழுமையாக உங்களுக்கு அதை தெரியப்படுத்தப்படும்.
இது என்சிஆர் முக்கியமாக முகலாயர்கள் குறித்த அந்த பாட பிரிவுலாம் நீக்கப்பட்டது.
தொடர்ந்து நான் சொல்றதானே, என்சிஆர்டி அண்ட் இந்த என்இபி அப்படிங்கிற வரும்பொழுது ஒரு ரொம்ப சாதாரண ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் சார்ந்த நல்ல அறிவுள்ள ஒரு அறிவு சார்ந்த ஒரு கருத்துக்களை சொல்லும்போது ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் ஃபஸ்ட் அதை டினை பண்ணுமா? அப்பப்பா இது ரொம்ப நல்லா இருக்குப்பா, இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு நம்முடைய மாணவ செல்வங்க இதுதான் இப்போ ஏற்றக்கூடியதாக இருக்குன்னு தானே ஒரு அரசாங்கம் அதை ஆசையாக தானே பார்க்கக்கூடும் அதில். ஆனால் நாங்கள் இன்றைக்கி அது வேணாம் என்று சொல்லிக்கிறோன்னா, நம்முடைய பத்திரிகை துறை நண்பர் கேட்குற மாதிரி தான் என்சிஆர்டி மூலமாக ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய வரலாற்றையே மறைச்சிருவாங்க. அந்த வரலாற்றையே திருச்சி பேசப்படும். நாம் யாரை யாரெல்லாம் சின்ன வயசுலேருந்து படிக்கும்போது யார் யாரெல்லாம் ஐயோ அவெல்லாம் தேச விரோதிப்பா, நம்ம யாரெல்லாம் சொன்னால் இன்றைக்கி தைரியமாக அவங்க சொல்கிறாங்க, ஐயோ அவங்களாம் தான் ஏன் தியாகின்னு பேசுகிற அளவுக்கு நீங்கள் மாற்றுகிறார்கள். ஆக இது ஒரு சான்று தான். இப்போ என்சிஆர்டி உள்ள நுழைஞ்சிருச்சுன்னா எஸ்சிஆர்டிக்கு வேலையே இல்லாமல் போயிடுவீங்க. நாங்கள் அங்கேருந்துட்டு யாரை நல்லவன் சொல்லி அந்த பிள்ளைங்களை நல்லவன் சொல்லிக் கொடு, நாங்கள் அங்கேருந்து யாரை நாங்கள் கெட்டவன் சொல்கிறோம் அவன் கெட்டவன் சொல்லிக் கொடு என்கிற நிலைமைக்கு வந்துவிடும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம்.
பல பள்ளி.
வந்து தகுதியுள்ள மாணவர்களை உருவாக்க தான் இந்த கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றாங்க. இப்போ வந்து இந்த மாதிரியான
இல்லை, ட்ராப் அவுட் ரேஷியோ நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். 3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு நாங்கள் வந்து எக்ஸாம் வைக்கிறோம். நாங்கள் அப்படி வைக்கும்போது அந்த பிள்ளைங்க ஃபெயில் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் 3ஆம் வகுப்பு பிள்ளைங்களை வீட்டில் உட்கார வச்சு நீங்கள் எப்படி அட்வைஸ் பண்ணீங்க? அந்த குழந்தைங்களுக்கு என்னன்னு தெரியும். அப்பா நான் கடனை உடனே வாங்கின்னு கஷ்டப்பட்டு உன்னை நான் சேர்த்துட்டேன்ப்பா, எப்படியாச்சும் இதில் நீ பாஸ் பண்ணிப்பா, நீ உட்காந்து படிப்பா. அந்த பிள்ளைங்க அது உங்களை அந்த சாக்லேட் சாப்பிட்ற வயசு அந்த பிள்ளை உங்களை பார்த்துட்டே இருக்கு. நீங்கள் என்னமோ அப்பா ஏதோ நமக்கு சொல்கிறாருப்பா என்ன அந்த ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்க. நீங்கள் எல்லாருமே சொல்கிறேன், கல்வி தரமான கல்வி வழங்க வேண்டும் என்பதற்கு தான் ஒவ்வொரு செக்டார் பேசிஸில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் புதிது புதிதாக திட்டத்தை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற அடுத்த அதர் ஸ்டேட்ஸ்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் 6ஆம் வகுப்புலேருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான எஸ்சிஆர்டி இப்போ நாங்கள் பேச ஆரம்பிச்சிட்டோமே. நாங்கள் இப்போ அந்த குழு போட்டு இப்போ அடுத்த கல்வியாண்டில் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி நம்ம கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோமே. இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு அறிவு சார்ந்த சமுதாயம் 51AH என்ன சொல்லுது நமக்கு? ஒவ்வொரு குடிமகனையும் அறிவு சார்ந்து சிந்திக்க வைக்க வேண்டும், அறிவு சார்ந்து அவனுக்கு கல்வியை கொண்டு செல்ல வேண்டும் என்று தானே சொல்கிறாங்க. ஆக இன்றைக்கு அரசாங்கம் கொண்டு வருகின்ற இப்போ ஆர்டிஐ ஆக்ட் நம்ம கொண்டு வரோம்னா அதில் பல சரத்துகள் சுப்ரீம் கோர்ட்டோட டைரக்ஷனில் கொண்டு வரப்பட்டதான் ஆக்ட். அப்போ இதை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கு அப்போ சுப்ரீம் கோர்ட்டோட டைரக்ஷனை எதிர்த்து போகின்ற அளவிற்கான பல வேலைகள் தான் இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை ஒவ்வொரு மாநிலம் தான் அறியும். நமக்கு இன்றைக்கி என்ன தேவை, நாம் என்ன பேசும்போது கேரளா அப்படி பேசுறது, அவங்க வேறு மாதிரி பேசுவாங்க, வெஸ்ட் பெங்கால் வேறு மாதிரி பேசுவாங்க. ஏன்னா அவங்க மாநிலத்துக்கு என்ன தேவை என்பது அவங்களுக்கு தெரியும் என்பதற்காக இதை சொல்கிறேன். இதில் ஒரு பெரிய அண்ணன் மனப்போக்கோட நான் சொல்கிறத ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆலுங்கும்போது இந்த சைஸ் தான் பண்ணி எல்லாருமே போட்டுக்கணுங்கிற மாதிரியான சொல்கின்ற வேலையைத்தான் அதை எஜுகேஷன் தயவு செய்யாதீர்கள் என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன். தேங்க்யூங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.